என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று ஆடி அமாவாசையை பற்றி ஒரு சிறப்பான ஆன்மீக தகவல்கள். இப்போ நம்ம இந்த ஆடி அமாவாசையை தர்ப்பணம் செய்வதற்காகவும் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்காகவும் மட்டும்தான் நாம் பயன்படுத்துகிறோம். இந்த நம்ம தாத்தா பாட்டியோ நம்மளை பெத்தெடுத்த தாய் தந்தையர், நமக்கு உயிர் கொடுத்த தாய் தந்தையரோ அல்லது நம்ம தாத்தா பாட்டியோ இறந்துட்டாங்க அப்படின்னா, அந்த இறந்த அன்னைக்கு வரும் இல்லைங்களா திதி, அந்த திதி தேய்பிறை திதியா வளர்பிறை திதியா அப்படின்னு பார்த்து நீங்கள் ஒரு நோட்டில் கண்டிப்பாக குறித்து வச்சுக்கணும். ஏன்னா மறந்துடுவீங்க. அந்த திதி அன்னைக்கு, மாதா மாதம் வரக்கூடிய திதி அன்னைக்கு, அவங்க எந்த திதியில் இருந்தாங்களோ அந்த திதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் சாமி கும்பிடும்போது அவர்களுடைய வழிபாட்டையும் சேர்த்து நீங்கள் பண்ணணும். இவங்க செத்ததுக்கப்புறம் 16 நாள் காரியம் நடக்கும் இல்லைங்களா? 16வது நாள் காரியம் நடக்கும். சில பேர் 30வது நாள் வைப்பாங்க. இப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த 9 நாள் என்ன செய்யுமா, இந்த ஆன்மா அந்த வீட்லேயே தான் இருக்குமாமா. அதை விட்டு போகாது. இறந்ததுக்கப்புறம் யார் யார் அழுகுறாங்க, யார் யார் வந்திருக்காங்க, நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, நம்ம குழந்தைங்க எப்படி இருக்காங்க, நம்ம ஓடி ஓடி சம்பாரிச்சோமே, கடைசியில் நம்ம இந்த உயிர் கூட நம்ம இந்த உடலுக்கு சொந்தம் இல்லையே அப்படிங்கிற ஒரு உணர்வெல்லாம் அந்த ஆன்மாவுக்கு இருக்கும். நாம் என்ன செய்வோம், செத்த அடுத்த செகண்ட் அவங்களுக்கு கொண்டு போய் எல்லா காரியங்களும் பண்ணிவிட்டு மொட்டையடித்து எல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது தவறு இல்லை. இது அந்த 9 நாள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு 9 செங்கல் எடுத்து ஒரு கூண்டு மாதிரி கட்டி அதுக்குள்ளே தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி அவர்களுக்கு சாப்பாடும் விளக்கும் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வரணும் அந்த 9 நாள். இது ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு பசிக்கும். அந்த உடல் மட்டும்தான் போயிருக்கும், உயிர் போயிருக்காது. உயிர் அப்படியே அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு பசிக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த 9 நாளும் நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தே ஆகணும். அப்போ அந்த செங்கல் மூலியமாக விளக்கு ஏற்றி அவங்களுக்கு என்ன சாப்பிடுவாங்களோ, நீங்கள் எதை வேணால் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வைங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை வைங்க. ஆனால் எச்சை படாமல் நீங்கள் வைங்க. அப்போ 16வது நாள் யமதர்மராஜா மேலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவார் அவங்கள. இதுக்கெல்லாம் என்ன செத்தா பார்த்து இதெல்லாம் கதை சொல்ல முடியும் அப்படின்லாம் கேட்காதீங்க. இது எல்லாம் எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் தொடர்ச்சியாக நோய்வாய்ப்படுவதும், அழுகுரல் கேட்பதும், மன சங்கடங்களாவதும், திடீர்னு ஒரு விபத்துகள் ஏற்படுவதும், வருமான பற்றாக்குறை ஏற்படுவதும் மூலமாக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏதோ எங்கேயோ ஒரு தவறு நடந்திருக்கு, அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி சரியான திதி கொடுக்காத காரணனால தான். அப்போ அந்த ஆன்மா 16வது நாளைக்கு அப்புறம் மேலோகம் போவாங்க. நம்மளுக்கு ஒரு வருடம் என்பது அவங்களுக்கு ஒரு நாள். அதனால தான் இந்த வருடா வருடம் திதி கொடுக்கணும், தர்ப்பணம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறது. அவங்க மேலோகம் கூட்டிகிட்டு போகும்போது நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்குது, நம்மளை நினைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு வந்து நமக்கு சாப்பாடு ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்ப்பாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி போய் என் குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு நல்லா சுகம் கொடுக்குன்ட்டு கடவுள்கிட்ட சொல்லுவாங்க. இல்லை நம்ம நினைக்கல, நம்ம அவங்களுக்கு தர்ப்பணம் சரியாக கொடுக்கல அப்படின்னா அங்கே போய் சொல்லுவாங்க, ஏப்பா அதாவது அழுவாங்களாம். அங்கே போயிட்டு நான் அதாவது நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பிடிச்சவங்களுக்கு கூட அந்த ஆன்மாங்கிறது மறந்துடும். ஏன்னா பசி அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். அப்போ அங்கே என்ன சித்திரகுப்தன் பார்த்துட்டு, என்னடா இந்த மனுஷன் இவ்வளவு நல்ல காரியங்கள் பண்ணிட்டு வந்திருக்காங்க, இவங்க சார்ந்தவங்க யாரும் இந்த ஆன்மாவுக்கு சாப்பாடு தரலையே அப்படின்ட்டு அதை வந்து பாவ கணக்கில் எழுதிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதை வந்து தன்னுடைய வாழையடி வாழையாக தன்னுடைய பேர குழந்தைங்க முதற்கொண்டு அந்த பாவங்கள் போய் சேரும். உயிரோடு இருக்கும்போது தாய் தந்தையருக்கு உணவளிப்பது அவ்வளவு சிறப்பு. தாய் தந்தையரை எப்பொழுதுமே பசியோட போற்றாதீங்க. அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமும் அவங்கள அம்மா அப்பா தான் நமக்கு உயிர் கொடுத்தவங்க. அம்மா என்பது இந்த உடலை உருவாக்கியவர், அப்பா என்பவர் இந்த உடலுக்கு உயிர் கொடுத்த ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட நீங்கள் எந்த கோயில் எந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டாலும் அப்பா அம்மாவுடைய ஆசி இல்லைன்னா நிச்சயம் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, திதி கொடுக்கலீங்க, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, திதி கொடுத்து தான் ஆகணுமா, பல வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு. தப்பே இல்லை. நீங்கள் அவங்கள நினச்சி ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் நீங்கள் தாராளமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போய் அங்கே பொங்க வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அவங்க உங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள், ஏன்னா அமாவாசை அன்னைக்கு தான் மூதாதையர்கள் எல்லாமே குலதெய்வ கோயில் இருப்பாங்க தன் பேர குழந்தைகள். ஏன்னா அவங்கள முக்தி அடைஞ்சவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவாங்க. கொஞ்சம் முக்தி அடையாமல் சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு வெளியில் நின்று பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஏரியாவில் இன்னும் ஒரு இலையை வந்து கோயிலுக்கு வெளியில் வச்சிடலாம். பொங்கல் இது எல்லாமே கோயிலுக்கு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு வெளியில் ஒரு இலையில வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சாப்பாடு கொடுத்துடலாம். அப்போ முன்னோர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலிருந்து தன் பேர குழந்தைங்க, தன்னுடைய குழந்தைங்க எல்லாமே பார்ப்பாங்களாம். அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நைட்டு நம்மளுடைய இல்லம் தேடி வருவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த ஆன்மாவுக்கு தண்ணியாவது நீங்கள் வைக்கணும், விளக்கு ஏற்றணும். ஆடி அமாவாசைக்கு இரவு நீங்கள் விளக்கு ஏற்றுவது, வீட்டில் விளக்கு ஏற்றுவது அவ்வளோ ஒரு சிறப்பு. இதை நான் ஒரு பஞ்சபக்ஷ ரீதியாகவும் சரி, சிவசித்தாந்தம் என்ற ஒரு விஷயத்துலையும் சரி உங்களுக்கு இதை நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் ரகசியமாக நீங்கள் வச்சுக்குங்க. இந்த விளக்கு ஏற்றுவது என்பது அவ்வளோ ஒரு சிறப்பு வீட்டில் இருக்கிறவங்க. இன்னும் இதுக்கு உண்டான அடுத்த பதிவில் விரிவான விளக்கத்தோடு இதோட தொடர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். இதை கேட்டு நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கங்கள். கண்டிப்பாக திதி கொடுக்காம நீங்கள் இருக்காதீங்க. ஆடி அமாவாசையுடைய அடுத்த சிறப்பான பதிவுகளை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.